ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன இருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்னும் அதிகமான நன்மைகளை பெற முடியும் அப்படின்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோ நீங்க பார்த்து ஸ்கிப் பண்ணாம பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுடைய தினசரி வீடியோக்களுடைய அப்டேட் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரிங்க, அது அல்லது எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, நீங்க இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கப்பெறக்கூடிய பெனிஃபிட் இருக்குங்க, மறந்துடாதீங்க. சரி, இப்போ ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போலாங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைய தினம் பங்குனி உத்திர தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடிய தினமாகவும் இன்னைக்கு அமைந்துள்ளது. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த ஹோலி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் பாக்யாதிபதி ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்படுத்தி தர நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ராசி அதிபதி நான்காம் இடத்துல இருக்காருங்க. இன்றைய தினம் நான்கு குடையனும் குடனும் ஏழு குடையனும் சேர்ந்து சேர்க்கப்பட்டுள்ள நல்ல அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நீங்கள் எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இன்னைக்கு தாராளமாக உங்க தொழில் சம்பந்தமாக இன்னைக்கு நீங்க ஈடுபடலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக உங்க தொழில் அபார வளர்ச்சியை பெறும். நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழலை உங்களது தொழில், அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அது சிறப்பாக பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க மனதில் பார்த்தீங்கன்னா பொருளாதார உயர்வு எப்படியெல்லாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம் அந்த மாதிரியான ஐடியாக்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி எண்ண ஓட்டங்களும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து தருங்க. அற்புதமான ஒரு நாள். வியாபாரத்துல இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான ஆலோசனைகளும் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வகையில உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப ஒத்து போகக்கூடிய வகையில நிறைய நல்ல ஒரு ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய ஆலோசனைகள் அது சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அது சரிங்க, அதை பத்தி கவலைப்படாதீங்க. நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக நீங்க பயன்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்வதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. தோல்வி என்பதே கிடையாதுங்க. நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாகவே நீங்க இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் அதன் மூலமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கல்வி முன்னேற்றம் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்டர்நெட் சார்ந்த துறையிலலாம் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொண்டு வந்து தரும்.
கலை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. எந்த விதமான இயலிசை, நாடகம் போன்ற எந்த விதமான கலை சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் அதிகமான நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு எல்லா வகையிலும் லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. ஆன்மீகவாதி சில பேர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் பணத்தை செலவு பண்றதுல இங்கே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். தேவையற்ற வழிகளில் பணத்தை செலவு செய்து நிதி நெருக்கடி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா உங்களுக்கு பணம் கொஞ்சம் குறைவாகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகிடுங்க. சில அன்பர்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு ஏதாவது தங்க நகைகள் அல்லது வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்குவது குறித்து யோசிப்பீங்க. அதை செயல்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஏன்னா நீங்க தங்க நகைகளை இன்வெஸ்ட் பண்றது உங்களுக்கு ஒரு மூலதனமாகவே அமையும். அதனால நீங்க தாராளமா அதுக்காக செலவுகளை பண்ணலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்க உங்க காதலருடைய கஷ்ட நஷ்டங்களை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்க காதலர் அவருடைய குடும்ப சூழ்நிலை நினைத்து கொஞ்சம் வருத்தப்படாத சூழ்நிலை இருக்கிறதுனால நீ அவருக்கு தேவையான ஆறுதலாக இருக்க வேண்டுங்க. உங்க காதலர்கிட்ட நீங்க உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகளை, அவருக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்களை எல்லாம் நீங்க ஷேர் பண்ணிட்டு அதில் நீங்க தீர்ப்பதற்கான நல்ல வழிமுறைகளை உருவாக்கி தாருங்கள். நல்ல ஒரு ஆதரவாக இருக்க வேண்டியது அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் வந்து உதவி செய்யறாங்களோ அவங்க எல்லாத்தையும் நீங்க மறக்க மறந்துடக்கூடாதுங்க. நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் மறதியால கூட அது மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யறாங்களோ அல்லது ஏற்கனவே செய்தாங்களோ அவங்க எல்லாத்தையுமே நீங்க அலட்சியம் இல்லாம நீங்க வந்து மதிப்போடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உங்க சொந்த பந்தங்கள், குடும்ப உறுப்பினர்களிடம் உட்கார்ந்து பேசுறது நல்லதுங்க. உங்களது ஓய்வு நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்துறதுக்கு சரியான திட்டமிடல் தேவைங்க. தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு நீங்க வந்து குழப்பிக் கொள்ளக்கூடாது. அதனால ஓய்வு நேரம் வீணாக போயிடுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் அதிகமான அன்பை பெற்று நல்ல நெருக்கமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்களும் உங்களது மனக்குறந்த வாழ்க்கை துணையும் ஒருவருக்கொருவர் உருகி கரைந்து மனதிற்கு நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய வகையில கருத்தொற்றுமையுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதற்கு நீங்க உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு சிறப்பான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியதுங்க. இந்த தினம் மற்றவங்களுக்காக நீங்க உதவி செய்யலாங்க. அடுத்த ஒரு நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பலன் வந்து உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த உதவிகள் மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இன்டைரக்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு மெடிக்கல் செலவு கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மருத்துவ செலவுகளை நீங்க சிறப்பாக சமாளிப்பதற்கு நீங்கள் வந்து கூடுமான வரை பணத்தை வந்து தேவையில்லாத விஷயங்களை செலவழிக்க கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக பத் பணத்தை வந்து பத்திரப்படுத்த வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்திலே நீங்க அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. இன்றைய தினம் தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு புதிய பார்ட்னர் சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாகவும் தொழில் வாழ்க்கை நல்ல மகிழ்ச்சியாக நல்ல ஒரு லாபகரமாக அமையுங்க. தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க தான் பிசினஸ்ல கிங்காக இருப்பீங்க. உங்களது முன்னேற்றம் வேற லெவலில் இருக்குங்க. நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். புதிய புதிய ஐடியாக்களை இன்னைக்கு தொழிலில் பயன்படுத்துங்க. உங்க தொழிலில் நீங்க சிறந்த உச்சத்தை அடைய முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒயிட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமையை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம், உங்களது பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தலாம் என்ற ஐடியாக்கள் நிறைய மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அது குறித்து அதிகமாக யோசிப்பீங்க. உங்கள் செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் வேகம் கூடும். துரிதமாக காரியங்களை நீங்கள் செயல்படுத்தி வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் சேமிப்பு தொடர்பான எண்ணங்களும் உங்களுக்கு மேம்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இன்டர்நெட் சார்ந்த துறையில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களுக்காக கொஞ்சம் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். அந்த பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய துறையில ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்டர்நெட் பேசிஸ்ல நீங்க ஒர்க் பண்ணணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் பெருகுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ, மனதளவில் இத்தனை நாள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் அவங்க கவலைகள் எல்லாமே உங்களுக்கு மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாளுங்க. மனக்கவலைகள் நீங்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படுத்தி கொண்டு சிறந்த ஆன்மீக ஆசிரியர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழல் இருக்குங்க. நல்ல தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதோட லாபகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையுங்க. எனவே கலைஞர்களுக்கும் இன்னைக்கு நல்ல நாள்ங்க. இன்றைய தினம் உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.